அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, சார் இந்த ஜோதிடங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இல்லை சார் நீங்கள் ஜோதிடராக இருக்கீங்க, அப்போ உண்மைன்னு தானே சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அப்படி இல்லை, உண்மை அப்படிங்கிறது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு தாத்பரிய நிலை. ஸோ எல்லா விஷயமும் உண்மையும் இருக்குது பொய்யும் இருக்குது. ஸோ அதில் எது நம்ம உண்மை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது வேதத்துடைய ஒரு பிரதான பகுதி, வேதத்தின் கண். ஸோ வேதத்தோட கண்ணாக போற்றப்படுகிறது ஜோதி இடர். ஜோதினா ஒளி, இடர்னா துன்பம். இந்த துன்பத்தை நீக்கக்கூடியவர், மனதில் திடத்தை தரக்கூடியவர் தான் ஜோதிடம் அப்படின்னு சொல்றது. உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி மனதில் திடமான தன்மையை தருவது ஜோதிடம். இப்படிப்பட்ட அந்த ஜோதிட கலை வந்து இன்னைக்கு ஒரு சில ஜோதிடர்களால் நல்லா வந்து போய்கிட்டு இருந்த அந்த தன்மைகள் குறைக்கப்பட்டு பணத்துக்காக வேண்டியும் ஒரு சில ஏமாற்று முறைகளையும் கையாண்டுகிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஜோதிடத்து மேல மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுறது. சாதகம் அப்படிங்கிறது சாதகமானதை சொல்வதற்கு ஒரு சில ஜோதிடர் இருக்காங்க, எந்த ஜாதகத்தை போய் கொடுத்தாலும் இதுல சரியில்லை, இது நல்லது இல்லை, இது தோஷம் இருக்கு, இதை உடனே பரிகாரம் செய்யணும், இந்த அங்க போய் பண்ணணும், இங்க போய் பண்ணணும், இவ்வளவு ரூபா ஆகும் அப்படின்னு குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே ஜோதிடம் எதுக்கு உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நமக்கு வந்து என்ன சாதகமான நிலை இருக்கிறது, நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிப்பது, இந்த மாதிரி பிரச்சனை வர்றச்சு நம்ம எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு மழை வர்ற மாதிரி இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாங்க, நம்ம போறப்ப கொடை பிடிச்சிட்டு போறோம். ஸோ இதுதான் ஒரு அந்த ஜோதிட நிலை அப்படிங்கிறது. அது கொடை பிடிச்சிட்டு போகலாம், ரெயின் கோட்டு போட்டு போகலாம், கார்ல போகலாம், எதுனா போகலாம். அது அவங்களுடைய பொருளாதார நிலை பொறுத்தது. அதே போலதான் ஜோதிடர்கள் ஒருத்தருக்கு வழிகாட்டுறாரு, உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரப்போறது, நீங்க கவனமா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ கவனமா இருங்கன்னு சொல்றதுனால நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால சொல்றாங்க, இல்லைன்னா சொன்னாலும் நம்ம காதுல விழுவாது. இதுதான் நிதர்சனம். ஸோ நான் பார்த்த வகையில நிறைய பேர் வந்து ஜோதிடம் பொய் சார் அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்பாங்க, சார் இந்த மீன ராசிக்கு எப்படி இருக்கு, இப்போ ஏதோ குரு பயிற்சியா இருக்காம்ல, நல்லா இருக்கா அப்படிம்பாங்க. என்னங்க சார் இப்பதான் ஜோதிடங்கிறது பொய் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னீங்க. இல்லை சார் சொல்லுங்க, சும்மா தெரிஞ்சுக்கிறோம் அப்படிம்பாங்க. அதனால ஜோதிடம் பொய்ன்னு நிறைய பேர் சொல்றதை நான் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே ஜோதிடத்து மேல நம்பிக்கை உள்ளவங்க தான். இது ஒரு வேதத்துடைய பிரதானம். இதுல வந்து அறிவியல் பூர்வமான உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்னாக இணைவது அமாவாசை இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. நீங்க ஜோதிடத்துல கட்டத்துல பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் இணைந்தால் அது அமாவாசைமோ.
சூரியன் சந்திரன் நேர் எதிர்கோட்டில் வந்தா அது பௌர்ணமி. இதைத்தான் அறிவியல் சொல்லுது, சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் வரும்போது அது பௌர்ணமியாக இருக்கிறது அப்படின்னு. அதே போல பாத்தீங்கன்னா கிரகணம் நடக்கிறச்செல்லாம் பாத்தீங்கன்னா கிரகங்கள் அங்க ராகுவும் சந்திரனும் இணையும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அதே போலதான் அன்னைக்கு நாசா எல்லா விஞ்ஞானிகளும் கிரகணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு அறிவியல் அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம நல்லா வந்து எல்லாரும் கற்றுக் கொடுக்கல. இப்படி இவங்க கற்றுக் கொடுத்ததே இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. அப்ப கற்றுக் கொடுக்காம மட்டும் நிறைய இருக்கு. ஒரு சின்ன கதை சொல்றேன் பாருங்களேன், இந்த ஜோதிடத்தை பத்தி உங்களுக்கு அப்ப புரியும். விக்ரமாதித்தன் அவருடைய கதை. விக்ரமாதித்தன் அரசவையில இருக்கிறாரு. அவருக்கு குழந்தை பிறக்க போறது. அப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து கணிச்சிட்டு இருக்காங்க, எப்ப பிறக்கணும் குழந்தை, என்ன ஏது, பிறந்தா எப்படி இருக்கும், இந்த நேரம் எப்படி இருக்கு, இப்படி கணிச்சிட்டு இருக்காங்க. அப்போ குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்தவனே அந்த அரசவையில ஆஸ்தான ஜோதிடர் இருப்பார், பிரதான ஜோதிடர், பிரதானாதிபதிமாங்க, அவர் இருக்காரு. அவர் வந்து கணிச்சு சொல்றாரு, இந்த பையன் வந்து ரொம்ப அரசாங்கம் ஆய கலைகள் 64 கற்றுக்கொண்டு நல்ல அரசாட்சி பண்ணுவான், நல்ல ஆரோக்கியமா இருப்பான், தீர்க்காயுள் ஜாதகம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஸ்தான புலவர் சொல்றாரு. சொன்னானே மன்னன் சந்தோஷப்படுறான், அவனுக்கு பரிசு கொடுக்குறான். இன்னொரு ஒரு ஜோதிடர் வர்றாரு. வந்தவொடனே மன்னா நான் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உங்க பையன் பிறந்திருக்கான், அந்த பையனுடைய குறிப்புகளை நான் எடுத்திருக்கேன், அதுல ஒரு சில விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, ஏற்கனவே ஆஸ்தான புலவர் சொல்லிட்டாரு, சரி இருந்தாலும் நீங்களும் வந்துட்டீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இனி ஒரு வருடத்துக்கு உங்க பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டா அவன் பிறந்த இதே தேதி இதே நேரத்தில் அவனுக்கு மரணம் சம்பவிக்கும், அவன் உயிரோட இருக்க மாட்டான். அப்படி அவன் எப்படி இறப்பாங்கிறதையும் நான் சொல்றேன். அவன் எப்படி இறப்பானா, ஒரு பன்னியினால் அவன் இறந்து போவான் அப்படின்னு சொல்றாரு. இவர் மன்னனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏங்க இப்பதான் அவர் தீர்க்காயுள் ஜாதகம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபம். உடனே இவனை கொண்டு போய் சிறையில் அடைங்க அப்படின்ட்டாரு. அடைச்சிட்டு இவர் சொன்னதை கேட்டால் தூக்கம் வருமா? விடிய விடிய மன்னனால தூங்க முடியல, யோசிச்சுட்டே இருக்காரு. ஒருவேளை ஒரு வயசுல என் பையன் இறந்துருவானா, இருக்கிறது எனக்கு ஒரே பையன், அவன் அரசாளணும், எவ்வளவு பிரியமா பெத்தேன் நான் அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டே இருக்காரு. உடனே அந்த ஆஸ்தான புலவர்கிட்ட போய் கேட்கிறாரு. கேட்குறப்போ அவர் சொல்றாரு, இல்லைங்க அந்த ஆயில் பலமா இருக்கு, நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், அவர் ஏதோ சொல்லிட்டு போறாரு, நான் கணிச்சது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாப்புல. இருந்தாலும் அந்த மன்னனால் அதை ஏற்றுக்கிட முடியல. என்ன பண்றாருன்னா, மந்திரியை கூப்பிட்டு நம்முடைய தேசம் முழுவதிலும் இந்த 18 நாடுகள் இந்த சேர்ந்த அந்த தேசம் முழுவதும் எங்குமே பன்னியே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொன்று, இல்லைன்னா அதை பிடிச்சி கொண்டு போய் வேற நாட்டில் விட்டு வந்துரு அப்படி சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இந்த உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த மந்திரி வந்து எல்லா நாடுகளுக்கும் அந்த பன்னி எங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் வெளியே விட்டுறாரு. வந்து மன்னன் சொல்றாரு, எங்கேயுமே பன்னியே இல்லை அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒரு 50 பேரை போட்டு ஒவ்வொரு மாதமும் எங்கேயாவது பன்னி இருக்கிறா அந்த நாட்டுல, பன்னியே இருக்கக்கூடாது நாடு முழுவதும், நீங்க செக் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி மன்னர் அனுப்பிச்சிட்டே இருக்காரு. 6 மாதம் ஆயிட்டது, 7, 8, 9, 10, 12 மாதம் ஆயிடுச்சு. அவருடைய பிறந்த நாள் வரப்போகிறது. ஸோ பிறந்த நாள் வர்றப்போ முத நாள் வந்து மன்னர் சொல்றாரு, எங்கேயும் வந்து பன்னியே இருக்கக்கூடாது, நாளைக்கு பிறந்த நாள், அந்த ஜோசியர் சொன்னது பழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் தயாரா இருக்கு, எல்லாம் எங்கேயுமே இல்லைங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டோம், நைட்டு ஃபுல்லா காவலாளிலாம் சுத்திட்டு தான் இருக்காங்க, எங்கேயும் இல்லை அப்படின்றாங்க. சரின்னு சொல்லி காலையில பிறந்த நாளுக்கு பிறந்த நாள் தொட்டில போட்டு பாராட்டணும், ஒரு வருட பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பிறந்த நேரம் வரப்போறது இப்போ ஒரு 10 நிமிஷத்துல அந்த பிறந்த நேரம் வருது. மன்னன் வந்து வாளை எடுத்துட்டு எல்லாம் வாளை வச்சுட்டு சுத்தி நின்றுட்டு இருக்காங்க. எங்கிட்ட இருந்தா அது பன்னி வந்துச்சுன்னா அதை உடனே நம்ம கொல்லணும் ஏன்னா சொல்லியிருக்காரு அந்த ஜோசியர் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ரொம்ப காத்தடிக்கு. காத்தடிச்சோடனே மேல பாத்தீங்கன்னா அந்த அரண்மனையில மேல வந்து எப்பயோ அவங்க தாத்தா காலத்துல ஒரு பன்னியை கொன்னு அந்த எலும்பு அந்த மண்டையை வச்சிருந்திருக்காங்க. அதை இவங்க கவனிக்கவே இல்லை. அந்த இது காத்துல அசைஞ்சு அந்த பன்னியுடைய ஓடு, அதாவது தலை ஓடு நேரா வந்து அந்த குழந்தை மேல விழுகுது. அது ரெண்டு சைட்ல இருந்து அந்த கொம்பு குழந்தை வயிற்றுல குத்தி அது இறந்து போறது. ஸோ அவர் சொன்னபடி இறப்பு ஏற்பட்டது. உடனே மன்னனால தாங்க முடியல, அவன் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. ஆஸ்தான புலவரை கூப்பிடுறாரு, எப்படி இது நடந்தது, நீங்க கணிச்சது அப்ப தப்பா அப்படிங்கிறாரு. அப்போ அந்த சிறையில இருக்கக்கூடிய அந்த ஜோதிடரையும் அழைச்சு கேட்கறாங்க. கேட்டவுடனே அவர் சொல்றாரு, இந்த ஆஸ்தான புலவர் எப்படி கணிச்சாருன்னு கேளுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க ஆஸ்தான புலவர், உள்ள ஒரு பனிப்பெண் இருந்தது குழந்தை பிறக்கிறப்போ. அந்த பனிப்பெண் கையில ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துருந்தேன். கொடுத்து எப்ப குழந்தை பிறக்குதோ அந்நேரம் அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியே தூக்கி போடு, நான் அந்த எலுமிச்சம்பழம் வெளியே வந்த உடனே நான் அந்த நேரத்தை கணிச்சு உடனே ஜாதகம் தயார் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. சரி அந்த பனிப்பெண்ணை கூட்டுவாங்க அப்படிங்க. பனிப்பெண்ணை கூட்டு வந்திருக்காங்க. அம்மா இவர் எலுமிச்சம்பழம் கொடுத்தாரா? ஆமா. இது கரெக்டா நீ வெளியே போட்டேம்மா அப்படின்னு. இல்ல சார், அது ஒரு சின்ன பிரச்சனை, போடல. அவங்க ஏம்மா அப்படின்னு. இந்த குழந்தை பிறந்த உடனே அந்த பரபரப்புல நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் நான் அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியே போட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி, இவர் வந்து லேட்டா பிறந்த மாதிரி கணிச்சிட்டாரு ஆஸ்தான புலவர். சரி, நீங்க எப்படிங்க சரியா கணிச்சீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இதை இந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அவங்க குடிசை பக்கத்துலதான் எங்க குடிசை. அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருந்த, இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறப்போ நான் கொஞ்ச நேரம் மறந்துட்டேன் எலுமிச்சம்பழத்தை வெளியே போட, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு கழித்து தான் நான் ஞாபகம் வந்து அதுக்கப்புறம் தான் தூக்கி வெளியே போட்டேன். இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமோ அந்த குழந்தைக்கு, எதுவும் சொல்லிருமா மன்னன்ட்ட போய், இல்ல ஆஸ்தான புலவர்கிட்ட சொல்லிருமா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு கேட்டுட்டு இருந்த அதை வச்சுதான் நான் இவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி இது பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் கணிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஜோதிடம் கணிப்பதில் ஒரு வல்லுநர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதுக்கு நமக்கு ஆத்மார்த்தமான நிலை வேணும், இறை சக்தி வேணும், ஆத்மார்த்த ரூபமாக நம்ம செய்ய வேண்டும். சும்மா பணத்துக்காண்டியோ புகழுக்காண்டியோ எனக்கு பேர் கிடைக்கும்னா நம்ம செய்யறதில்லை. உண்மையான உணர்வோட அந்த தேதியையும் அந்த நேரத்தையும் கணித்து இறை சிந்தனையோட ஆத்மார்த்தமா அந்த ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னாதான் அது பலிக்கும். ஜோதிடம் என்பது உண்மை, ஜோதிடர்கள் தான் பொய். இதுதான் என்னுடைய நிலை. இது சரியான முறையில் ஜோதிடத்தை சொல்லக்கூடியவர்கள் குறைவு இருக்காங்க. நானா நிறைய பேர் இருக்காங்க நல்லா சொல்லக்கூடிய உண்மை என்ன, உங்களுக்கு இதுதான் இந்த பிரச்சனை தான், இது சரியாயிரும், கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ சில குழப்பி விடக்கூடிய ஜோதிடர்கள் இருக்காங்க. ஸோ நீங்க வந்து இந்த குழப்பவாதிகள்கிட்ட போய் வீணாக நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் விரயமாக்க வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கிறேன். ஜோதிடம் உண்மை, உண்மையான ஜோதிடர்களை அணுகுங்க, உண்மையான ஜோதிடத்தின் அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சுங்க. ஸோ நீங்களும் எல்லாரும் இந்த ஜோதிட கலையை கத்துக்கணும். ஏன்னா நம்ம தமிழர்களுடைய ஆரம்ப சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், ஞானிகள் செய்த ஒரு அற்புத கலை தான் அந்த ஜோதிடம். 64 கலைகளில் ஒண்ணு இந்த ஜோதிடம். இந்த சோதிட கலையை எல்லோரும் கத்துக்கணும், எல்லோரும் பயன்பெறணும். ஸோ எல்லாரும் கத்துக்கணும் தான் நம்ம இந்த ஜோதிட பாடம் நம்ம இந்த சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும், நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல்ல பாருங்க. அடுத்து உங்களை வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.